அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் தித்வா புயலானது தீவிரமடைஞ்சிருக்கு. அதீத கனமழை வரை விடாது பெஞ்சிட்ருக்கு. அதிகபட்ச மழையாக பல இடங்களில் 30 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே வந்து பதிவாயிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. ஒரு வருத்தமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இலங்கையில் இது வரைக்கும் 51 பேர் வரைக்கும் இறந்துட்டாங்க. பல பேர் எங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் தகவலே வந்து கிடைக்கல. பல பேர் மாயமாயிட்டாங்க. இதில் ஒரு எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்லும்போது 41 பேர் 40 பேர் வரைக்குமே வந்து மாயமாகியிருக்காங்க. எங்கே போயிருக்காங்க, என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த தகவலுமே இதுவரை வந்து கிடைக்கப்பெறலை. மழையானது இடைவிடாமல் இருக்கிறதுனால இந்த தேடும் பணி, அந்த தகவல்களை திரட்டும் பணியானது சுத்தமாக வந்து அங்கே நார்மலைஸ் ஆக முடியல. ஏன் அப்படின்னா இடைவிடாத மழையானது இருந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இந்த புயலுடைய அந்த மையமானது எங்கே இருக்குது அப்படின்னா, இலங்கைக்கு மேற்கு பக்கத்தில் வந்து இருக்கிறதுனால, சாரி, இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் வந்து இருக்கிறதுனால, இது அப்படியே கரையோரமாகவே இருக்கிறதுனால இன்னும் அந்த மழையுடைய தீவிரமானது அதிகமாக இருக்குது. பாதி கடல்லையும் பாதி வந்து நிலப்பகுதியிலையும் இருக்கிறதுனால ஒட்டுமொத்த நீராவி காற்றானதுமே வந்து கடும் மழை மேகங்களாக நகரத்தின் முழுக்கவே வந்து கொட்டி தீர்த்துட்ருக்கு. இந்த நிலைமை இன்னைக்கு முழுவதுமே இருக்கும். இன்னைக்கு இடைவிடாத மழை, கனமழை, அதி கனமழையாக இன்னைக்கு நாள் முழுவதுமே தொடர்வதற்கான ஒரு சூழல் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் உணர முடியுது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இலங்கையில் இது வரைக்கும் 50 பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க அப்படின்ற அந்த தகவலை கேட்கும்போதே மனம் ரொம்பவே நொந்து போகுது. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மழை தேவை தான், ஆனால் இவ்வளோ மோசமான ஒரு கோரமான ஒரு மழையை வந்து தற்போது கொடுத்துட்ருக்கு. பல ஏரிகள், பல குளங்கள், பல அணைகள்னு சொல்லி எல்லாமே வந்து நிரம்பி வழிஞ்சிட்ருக்கு. இன்னும் இந்த தீவிர மழையானது இன்னும் 2 தினங்களுக்கு நீடிக்கும். இன்னைக்கு முழுவதும் கொடூரமான கனமழையாக இன்னைக்கு வந்து கொட்டி தீர்த்திருக்கும் போது வரக்கூடிய மணி நேரங்கள் அது மெல்ல மெல்ல வந்து வடக்கு மேற்கு நோக்கி நகர்ந்து நம்முடைய தமிழ்நாடு எல்லை பகுதியில் வந்து நுழைய போகுது. அது என்னைக்கு நுழையும் அப்படின்னா நாளைக்கு காலையிலுக்கு மேலே தான் அது நம்ம எல்லைக்கே வந்து வரத்துக்கே வந்து துவங்கும். மழை மேகங்களாக வந்து நமக்கு வந்தாலுமே அந்த தீவிர புயல் நிகழ்வானது, அந்த மையமானது நம்முடைய பகுதிக்கு, நம்ம கடலுக்கு இறங்கி வர்றதுக்கே வந்து ஒரு நாளாயிரம். 24லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 ஹவர்ஸ் வரைக்குமே நம்ம சென்னையை நெருங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்போதைய நிலவரப்படி இந்த புயலானது எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னையிலிருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கு. இலங்கையை ஒட்டி இந்த புயலானது மையம் கொண்டிருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த புயல் வந்து மெல்ல மெல்ல நகரும். தற்போது இதனுடைய வேகம் அப்படின்னு பார்க்கும்போது 10 கிலோமீட்டர் பர் ஹவர், ஒரு மணி நேரத்துக்கு 10 கிலோமீட்டர் தான் வந்து நகருது. அப்படி பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ வேகமாக வந்து நகர்ந்து வருது. ரொம்பவே வந்து மெதுவாக நகர்ந்து வருது. இது எவ்வளோக்கு எவ்வளோ மெதுவாக நகர்ந்து வருதோ அவ்வளோக்கு அளவு இலங்கையில் இடைவிடாத கனமழை வந்து கொட்டி தீர்த்துட்டே இருக்கும். இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸுடைய எண்ணிக்கை 51 பேர் இறந்து போயிருக்காங்கன்றல இந்த எண்ணிக்கையுமானதுவே வரக்கூடிய மணி நேரங்களில் அதிகமாவதற்கான ஒரு சூழலுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் என்ன அப்படின்னா இந்த மழையை எதுவுமே வந்து பண்ண முடியாது, சமாளிக்க முடியாது. ஆரம்பத்திலேருந்தே முன்னெச்சரிக்கையானது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து நிறைய இடங்களில் நானே வந்து நிறைய காணொலிகள் வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருந்தேன். இலங்கைக்கு பேராபத்து, இலங்கையில் விடாத வந்து 72 மணி நேரம் மழை பெய்யும், நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காணொலிகளை நான் என் சேனலில் போட்டிருந்தேன். பர்சனலாகவே இலங்கைக்காக தான் நான் நிறைய வீடியோக்களை வந்து போட்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. இலங்கை மக்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து பார்க்கும்போதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று கூட ஒரு கார் ஒன்று அப்படியே பள்ளத்தில் வந்து விழுது. அந்த காரை மீட்கிறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரத்துக்கு பக்கா வச்சு உள்ளே இருந்தவங்க என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்து கிடைக்கலனாலுமே அந்த கார் வெளியெடுத்த அந்த காட்சிகளை என்னால் வந்து பார்க்க முடிந்தது. நலமாக இருப்பதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பல இடங்களில் பல சாலைகள் முழுக்க வந்து ஆறாக வந்து ஓடுது. சாலைகள் முழுக்கவே வந்து நீராக இருக்கிறதுனால எது ரோடு எது வந்து பள்ளம்னு கூட வந்து தெரியாத அளவுக்கு ஒரு நிலைமை தற்போது இருக்குது. ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமையில் இலங்கை இருக்குது. இலங்கை மீண்டு வரணும், நல்லபடியாக வந்து மீண்டும் திரும்ப வரணும். ஏற்கனவே அவங்க வந்து பல பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனையில் மாட்டி சிக்கி தவிக்கிறாங்க. அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக வந்து அமைஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. இந்த மழையுடைய தீவிரம் இன்னும் 2 நாட்களுக்கு அவர்களுக்கும், நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு எப்போது மழை வரும் அப்படின்னா தற்போதைய காலையில் இங்கே ராமேஸ்வரம் பகுதிகளில் மழைச்சாரல் வந்து விழத் தொடங்கியது. வரக்கூடிய மணி நேரங்களில் மெல்ல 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 வந்து முன்னேறி இன்று இரவுலேருந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் சாரல் மழையானது துவங்கும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வந்து எதிர்பார்க்கிறேன். இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த புயலானது இலங்கையை விட்டு கடலில் இறங்கி இந்த பக்கம் வந்து வங்கக்கடலில் வந்து இறங்கி அது மெல்ல மெல்ல வந்து வடமேற்காக நகர்ந்து நம்ம தமிழ்நாட்டின் எல்லை பகுதி, அதாவது சென்னை பகுதி கிட்ட தான் வந்து உள்ள தூரம் அப்படின்ற ஒரு கணிப்பாக இருக்குது. பார்க்கலாம் பொறுத்திருந்து. இன்னும் அது எந்த இடத்துக்கு போகும்னு சொல்லிட்டு ஒரு சரியான ஒரு கணிப்பை யாராலுமே வந்து கொடுக்க முடியல. அந்த ஒரு நிலைமை தற்போது வரை இருக்குது. ஏன் அப்படின்னா அது எந்த நீராவி வந்து நல்லா வலுவாக கிடைக்கிது, அதனால் வந்து இது தீவிர புயலாகவே வருமா, இல்லை வந்து புயலாக வருமா, இல்லை காற்று தாழ்வு மண்டலமாக வருமா, இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து உறுதிப்பட யாராலையும் வந்து சொல்ல முடியல. அந்த கணிப்புகள் அப்படின்றது உறுதியாகவே வந்து சொல்ல முடியல. அந்த ஒரு நிலைமை தான் தற்போது வந்து நடந்துட்டுருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் தான் நம்ம அதோடைய தீவிரத்தை பொறுத்து, நகர்வை பொறுத்து தான் உறுதிப்பட வந்து சொல்ல முடியும். ஆனால் மழையானது சென்னைக்கும் அதே மாதிரி கடலோர பகுதிகள் தூத்துக்குடி இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ராமநாதபுரம், நாகை, புதுச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு கடலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்க போகுது. ஆனால் உள்ளே வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது, அது எங்கே வந்து கரையை கடக்குது அப்படின்றத பொறுத்து தான் நம்மளால் உறுதிபட சொல்ல முடியும். நீங்கள் இந்த விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதே மாதிரி வரக்கூடிய அந்த ஒரு வேளை நம்மளுக்கே வந்து டெல்டா மாவட்டங்கள் வழியாக வருது அப்படின்னா நல்ல ஒரு மழை கிடைச்சாலுமே பல இடங்களில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். நமக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. நம்மளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். இலங்கையை பொறுத்தவரை என்ன அப்படின்னா 3 பக்கத்துலேருந்து நீர் வர்றதுனால அங்கே வந்து இந்த அளவுக்கு ஒரு அதீத கனமழை பொழிவாக இருக்குது. சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா அனாமதான் ஒரு தீவாக இருக்குது. பட் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. இருந்தாலுமே நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், மிகவும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். நேற்றிலிருந்தே ஊரில் ஒரு ஊதக்காற்று மாதிரி வந்து அடிச்சிட்டு இருக்கு. விட்டு விட்டு அந்த காற்று வரக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த காற்றானது இடைவிடாது வந்து வீசுவதற்கான ஒரு சூழலும் இருப்பதை போல தான் எனக்கு வந்து தோணுது. புயல் எங்கே இலங்கையில் இருக்குது. ஆனால் நேற்று காலையிலேயே பார்த்தீங்கன்னா இடைவிடாது சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்களில் வந்து இடைவிடாத ஒரு காற்று வந்து ஊத காற்று மாதிரி வந்து அடிச்சிட்டு இருந்தது. புயல் நெருங்க நெருங்க நமக்கு காற்று இருக்கும். அதை கேட்ட போல் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருங்கள். நன்றிகள்.